Hi friends, goat படத்தோட ஆல்பம்ல புதுசா ஒரு விஷயம் பண்றாங்க. அதாவது ரீசெண்டா தவறான Ilaiyaraja அவர்களோட மகளான bavadharani அவர்களோட வாய்ஸை ஏஐ டெக்னாலஜி மூலமா goat படத்துல கொண்டு வர போறாங்க. அதாவது சிங்கர் bavadharani அவர்கள் சூப்பரான நிறைய பாடல்களை பாடியிருந்தாலும் அவங்களுக்கு ப்ராப்பரான ஒரு ட்ரிபியூட் அமையல. யாருமே எதிர்பார்க்காத வகையில சடனா இறந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு ஒரு ப்ராப்பரான ட்ரிபியூட் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல அவங்களோட வாய்ஸை ஏஐல யூஸ் பண்ணி ஒரு பாடலை பதிவு பண்ண போறாங்களாம். ஏன்னா யுவன், வெங்கட் பிரபு, பிரேம்ஜி, கங்கை அமரன் bavadharani அவங்களோட குடும்பத்தை சேர்ந்த நாலு பேர் goat படத்துல ஒர்க் பண்றாங்க. அதுவும் இந்த பாடல் thalapathy படத்துல அமையும் போது அது மிகப்பெரிய வெற்றி அடையும். ஸோ அவங்களுக்கு ஒரு தரமான சென்ட் ஆஃபா இருக்கும். அண்ட் ஆல்ரெடி goat படத்துல கேப்டன் விஜயகாந்த் அவர்களையும் ஏஐல கொண்டு வராங்க. ஸோ இப்போ இவங்களோட சேர்த்து ரெண்டு பேருக்கும் goat படம் ஒரு நல்ல ட்ரிபியூட்டா அமையும். மேபி அந்த பாடல் thalapathyயோட பாடுற மாதிரி கூட அமையலாம். பட் அது என்ன பாடல் அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ரீசெண்டா ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் லால் சலாம் படத்துல இதே மாதிரி மறைந்த சிங்கர்ஸோட வாய்ஸை ஏஐ டெக்னாலஜி மூலமா யூஸ் பண்ணாரு. ஸோ அதை தொடர்ந்து இப்போ யுவன் அவர்கள் அதே மாதிரி ட்ரை பண்றாரு. அண்ட் அந்த ஒரு பாடல் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். அண்ட் இந்த மாதிரி the goat பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.